நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். செல்வகுமாரின் மதிய வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 மே 27 திங்கட்கிழமை மதிய ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. நேற்றைக்கு மேற்கு வங்கம் மற்றும் வங்கதேச நாட்டின் இடைப்பட்ட பகுதி வழியாக கரை கடந்த கொல்கத்தாவிற்கு சற்று கிழக்கு புறமாக வைத்து இன்னும் மேற்கு வங்கத்தை விட்டு விலகாமல் மேற்கு வங்கம் மற்றும் வங்கதேச நாட்டின் எல்லைப் பகுதிகளில் வடகிழக்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கூடிய அந்த தீவிர ரிமல் புயல் தொடர்ந்து செயலிழந்து புயலாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதாவது தீவிர புயலிலிருந்து செயலிழந்து சாதாரண புயலாக மாறிக்கொண்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் அது சாதாரண புயலாக மாறிவிடும். சாதாரண புயல் தான் அது, ஏற்கனவே வலுவிழந்த ஒரு 75லிருந்து 90 கிலோமீட்டர் வேகம் கொண்ட ஒரு புயலாக நகர்ந்து வருகிறது. இன்னும் சற்று நேரத்தில் அது மாலைக்குள்ளே அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் பிறகு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் செயலிழந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக, அதாவது வெல்மார்க் லோ ப்ரெஷராக நாளை அருணாச்சல பிரதேசம் சென்றடையும். இதன் காரணமாக தமிழ்நாட்டின் வானிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கும் பாலக்காட்டு கணவாயில் காற்று வலுவாக இருந்தது. இன்றைக்கும் காலையிலிருந்து மதியம் வரைக்கும் வலுவாக வீசிக்கொண்டிருக்கும். காரணம், தொடர்ந்து செயலிழக்காமல் உள்ளே நகர்ந்து கொண்டிருக்கிற காரணத்தினால மேற்கு காற்று தமிழ்நாட்டின் கணவாய் வழியாக இருக்கிற காரணத்தினால வலுவான காற்று தொடர்ந்து இழுத்து கொண்டிருக்கிறது. தாராபுரம், உடுமலைப்பேட்டை மற்றும் பொள்ளாச்சி, காமநாயக்கம்பாளையம், நெகமம், செஞ்சேரிமலை போன்ற பகுதிகளில், காட்டம்பட்டி, தாசநாயக்கம்பாளையம்லாம் இந்த வலுவான காற்று மதியத்திற்கு மேல் தீவிரம் குறைந்துவிடும். மாலையில் மிகவும் நிசப்தமாகி, அதாவது மிகவும் குறைந்துடும், நிசப்தமாகாது, மிகவும் குறைந்துடும். ஏன்னா காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அது அருணாச்சல பிரதேசத்தில் நீடிக்கும் என்பதனால் காற்று தொடர்ந்து போய்கொண்டு தான் இருக்கும். முற்றிலுமாக செயலிழந்த பிறகு நாளை மறுநாள் குறைஞ்சிரும். தமிழ்நாட்டில் வெப்பத்தை பொறுத்த வரைக்கும் திடீரென்று தமிழ்நாட்டில் வெப்பம் உயர்ந்ததாக உணர்வீர்கள்.
ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட சென்னை உள்பகுதி, அதாவது மீனம்பாக்கத்திலிருந்து திருப்பத்தூர் வரைக்கும் இடைப்பட்ட பகுதி, திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம் மேற்கு பகுதி, திருவள்ளூரிலிருந்து திருத்தணி எல்லாம் உட்படுத்தப்பட்ட பகுதி, மேலும் திருவண்ணாமலை வடக்கு, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தோட வட கிழக்கு, விழுப்புரம் மாவட்ட வடக்கு பகுதி, செங்கல்பட்டு மாவட்டத்தோட விழுப்புரம் மாவட்டம் வடக்கு பகுதி மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்பகுதி, மேலும் மருவத்தூர் அச்சிரப்பாக்கம் உட்பட அப்படியே அதிலிருந்து விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியிலிருந்து திண்டிவனத்திலெல்லாம் இன்றைக்கு வெப்பம் சற்று உயர்ந்திருக்கும். 107 டிகிரி வரைக்கும் இன்றைக்கி எட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். 107 கூட தொட்டிருக்கலாம். 106க்கு குறையாத வெப்பம் இன்றைக்கு இருக்கும். நாளை கண்டிப்பாக 108, 109 இந்த பகுதியில், இவ்வளோ தான், இந்த பகுதியில் மட்டும்தான். பாக்கியெல்லாம் 100 டிகிரிக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் வியர்வை புழுக்கமாக இருக்கும், புழுக்கம் வியர்வை இருக்கும். அதனால் நீங்கள் வந்து 100 டிகிரியை தாண்டிட்டோன்னு நினைக்க வேண்டாம். உணர்வது 100 டிகிரிக்கு மேலே இருந்தாலும் 100 டிகிரிக்குள்ளே தான். ஆனால் வட உள் மாவட்டங்கள் மீனம்பாக்கத்திலிருந்து திருப்பத்தூர் வரைக்கும், திருவண்ணாமலையிலிருந்து திருத்தணி வரைக்கும் உள்ள ஆந்திர எல்லையோரம் வரைக்கும், ஆந்திராவோட இதை விட கூடுதலாக இருக்கும் திருப்பதி 107, நாளை 109 ஆகும். கண்டிப்பாக 107, 108, 109 என்ற அளவிலேயே 31ஆம் தேதி வரைக்கும் எல்லா மதியத்துலேயும் இருக்கும். மதியம் 2லேருந்து 4 மணி, மாலை 4 மணிக்குள்ளே சரியாக அந்த 1 மணிலேருந்து 3:30 மணி வரைக்கும் உள்ள பகுதிகளில் நல்ல ஒரு வெப்பம் நீடிக்கும். இன்றையிலிருந்து தொடங்கியிருக்கும். 31ஆம் தேதிக்கு அப்புறம் 1ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை நல்லா ஒரு காற்று, இதமான குளிர் காற்று மாதிரி வந்து அது வெப்பநிலையை முற்றிலுமாக விலக்கிடும். இடைக்கால கோடை ஒரு 4 மாவட்டத்துக்கு மட்டும், 4-5 மாவட்டம், சில மாவட்டங்களில் பகுதி, திருவண்ணாமலை வடக்கு பகுதி, விழுப்புரம் வடக்கு பகுதி, செங்கல்பட்டு கிழக்கு பகுதி, மேற்கு பகுதி, சென்னை மேற்கு பகுதி, காஞ்சிபுரம் பெரும்பாலான பகுதி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, குறிப்பாக திருத்தணி வேலூர் இந்த பகுதி கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். காஞ்சிபுரம் தலைநகர் பகுதியும். அடுத்தபடியாக காற்று சுழற்சி இலங்கைக்கும் அதாவது தமிழ்நாட்டுக்கு இடைப்பட்ட மன்னார் வளைகுடா மற்றும் இலங்கை அதனை ஒட்டியுள்ள தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் காற்று சுழற்சி ஏற்கனவே நீடித்து கொண்டிருக்கிறது. ஒரு மெலிந்த சுழற்சி, வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக அது வரக்கூடிய 31ஆம் தேதி தீவிரமடையும். அதே போல் அரபிக்கடலோர காற்று சுழற்சியும் சற்று தீவிரமடையும். இதனால் கேரளாவில் தென்மேற்கு பருவமழையை 31ஆம் தேதி கொண்டு வரப்போகிறது. மே 31ஆம் தேதி கேரளாவில் கண்டிப்பாக பருவமழை தொடங்கிடும். முதல் பருவமழை ஒரு 4 நாட்களுக்கு கேரளாவில் ஒரு இதமாக, சீராக, சாரலாக அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். தமிழ்நாட்டில் அந்த காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை பயன்படுத்தி வெப்ப சலன காற்று சுழற்சி மழை தமிழ்நாட்டிலே சற்று வலுவாகும். முதல் வாரத்தில் நல்ல மழைப்பொழிவு தமிழ்நாட்டின் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் கர்நாடக பகுதி, ஆந்திர பிரதேசத்தோட இந்த குப்பம் மற்றும் சித்தூர் இந்த பகுதிகள் மற்றும் தமிழ்நாட்டோட அதனை ஒட்டியுள்ள பகுதிகள், அதாவது கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர் மற்றும் திருவண்ணாமலை, அப்படியே பார்த்திங்கன்னா சேலம், நாமக்கல், ஈரோடு, நீலகிரி இந்த பகுதியெல்லாம் கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவு வரக்கூடிய முதல் வாரத்தில், ஜூன் முதல் வாரத்தில் நல்ல மழைப்பொழிவை கிடைக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு உண்டு. கோடியக்கரை முனை உட்பட, அகசியம்பள்ளி உட்பட, தூத்துக்குடி உட்பட எல்லா மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும். கொஞ்சம் வலுவான மழை, நல்ல ஒரு கனமழை பொழிவு கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர, கேரள எல்லையோர மாவட்டங்களில் இருக்கும். பெரும்பாலும் கர்நாடக எல்லையோரத்தில் ஒரு வலுத்த மழை தெரிகிறது ஜூன் முதல் வாரத்தில். தமிழ்நாட்டில் பரவலான மழை இருக்காதுங்க, ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். உங்களுக்கு கண்டிப்பாக பெய்யுன்னு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. பெய்யலாம் ஒதுக்கலாம் என்ற மனநிலையுடன் இருக்கணும். ஆனால் பெய்யும் இடத்துல சற்று கனமாக பெய்யும், அருகேயும் குறைவாக பெய்யும், அருகேயே ஒதுக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். இப்படித்தான் மழைப்பொழிவு. மீண்டும் வரப்போகிற மழை அப்படித்தான். காற்று சுழற்சி மழை, கிழக்கு காற்று மேற்கு காற்று இரண்டும் தமிழ்நாட்டில் கேரள, கர்நாடகா, ஆந்திர எல்லையோர பகுதிகளில் இணைய இருக்கிறது. உள் மாவட்டங்கள்லையும் அங்கங்கே நல்ல மழைப்பொழிவு இருக்கும். பெய்யும் இடத்துல அருகருகே ஒதுக்கி அடுத்தடுத்த நாட்களிலே ஒதுக்கி இருக்கக்கூடிய இடத்துல பொழியும். ஜூன் முதல் வாரம். இரண்டாவது வாரத்திலிருந்து ஒரு வலுவான நிகழ்வு நல்ல ஒரு தென்மேற்கு பருவமழையை கேரளா, கர்நாடகாவிற்கு கொடுக்க போகிறது. தமிழ்நாட்டிலும் காற்று சுழற்சி நீடிக்கும், வங்கக்கடலையும் காற்று சுழற்சி புதிதாக உருவாகும். இதனால் தென்மேற்கு பருவமழை ஜூன் மாதம் பின் 20 நாள், 10ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் உள்ள நாட்கள், அதிலையும் குறிப்பாக 15லிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் உள்ள நாட்களில் நல்ல ஒரு தென்மேற்கு பருவமழை தமிழ்நாட்டின் சமவெளி பகுதிகளுக்கும், தமிழ்நாட்டின் உள் பகுதிகளுக்கும், மேற்கு தொடர்ச்சி மலைக்கும், கேரளாவிற்கும், கர்நாடகாவிற்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆக ஜூன் மாதம் 12ஆம் தேதி உடனடியாக மேட்டூரிலிருந்து தண்ணீர் திறக்கும் சாதக வானிலை அமைப்பு இல்லாவிட்டாலும் மேல் மழை இருந்து கொண்டே இருக்கும். தமிழ்நாட்டில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருந்து கொண்டே இருக்கும். அதை வைத்து தண்ணீர் தேங்கும் அளவிற்கு அதை நம்பி சாகுபடி செய்ய முடியாதே தவிர அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்க தொடங்கும். நல்ல நீர்வரத்து கர்நாடகாவோட மைசூர் பகுதிக்கும் மேட்டூருக்கு இடைப்பட்ட பகுதியில் ஜூன் முதல் வாரத்தில் ஓரிரு நாட்களும் பெய்தாலும் உடனடியாக நிரம்பி நல்ல ஒரு நீர்வரத்தை கொடுத்தால்தான் நம்பிக்கை வரும். 16 டிஎம்சி என்பது 16 நாளைக்கு உள்ள தண்ணி தான். அதை வச்சு மேட்டூர் அணை திறப்பது என்பது ஜூன் 12 மிக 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 கடினம். ஆகையினால மழைப்பொழிவு முதல் வாரத்துக்கு பின் இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது வாரத்தில் பெய்யும் பொழுதும் ஜூலையில் அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது. ஆகஸ்ட் செப்டம்பரில் ஒரு நல்ல நிகழ்வு மழைப்பொழிவுலாம் இருக்கிறது. அதில் நிரம்பிய பிறகு தான் மேட்டூர் உள்ளிட்ட அணைகள் திறப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆகவே கண்டிப்பாக அணைகளுக்கு நீர்வரத்து கொடுக்கும். ஆனால் திறக்கும் அளவிற்கு நீர்வரத்து இருக்காது, தொடர்ந்து ஏறுமுகத்தில் இருக்கும். தமிழ்நாட்டில் மேல் மழை இருந்து கொண்டே இருக்கும். மேல்மழைனா அதாவது கீழே அதாவது ஆழ்துளை கிணறுகளை வைத்து பாசனம் செய்யக்கூடிய அந்த குறுவை சாகுபடி செய்கிறவங்களுக்கு வந்து மழை கொஞ்சம் மேலே இருந்து பொழிஞ்சிட்டு இருக்கும், ஒதுக்கி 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 ஒதுக்கி. அது மட்டுமே நம்பி நம்ம செய்ய முடியாது என்பதற்கு தான் இந்த அறிக்கை. தொடர்ந்து மழை தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து ஜூன் பின் அரைப்பகுதி நல்ல ஒரு வலுவாக இருக்கும். அதே போல் ஜூன்லேயும் நல்ல வலுவாக இருக்கும். அதுலேயும் ஜூன்லேயும் பின் அரைப்பகுதி தான் நல்ல வலுவாக இருக்குது. ஆக மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும். வாரத்துக்கு வாரம் காற்று சுழற்சி தமிழ்நாட்டிலும் வங்கக்கடலும் நீடித்து கொண்டிருந்து மழைப்பொழிவை தமிழ்நாட்டிற்கும் தென்மேற்கு பருவமழை காலத்தில் கொடுக்கும் நல்ல மழைப்பொழிவை என்பதை ஒதுக்கி ஒதுக்கி என்பதையும் அருகருகே ஒதுக்கி ஒதுக்கி கூட்டத்தில் அடுத்தடுத்த நாட்களில் பொழியும் என்பதையும் நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணிக்கு வானிலை அப்டேட்ஸ் அறிந்து செயல்பட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.